Beyond Medias நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Erode Udhayakumar. பல பதிவுகளை, பயனுள்ள விஷயங்களை நம்மளுடைய நேயர்களுக்காக நம்ம தொடர்ந்து ஜோதிடம், ஆன்மீகம், தியானம், யோக பயிற்சிகள் சம்பந்தப்பட்ட பதிவுகள் தொடர்ந்து பதிவு செய்துக்கிட்டே வரோம். இது இந்த ஜோதிடம் சொல்லக்கூடியதே வேதத்தினுடைய கண்கள்னு சொல்கிறாங்க. இருளில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஒரு ஒளியை காட்டக்கூடியது தான் ஜோதிடம்னு சொல்கிறோம். இந்த ஜோதிடத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் இறை சக்தியை உணர்வதற்கு கூட இந்த ஜோதிடம் பயன்படும். பல விஷயங்கள் இது போன்ற விஷயங்கள் நாம் பேசிக்கிட்டே வரோம். குறிப்பாக இந்த கோள்களினுடைய சாரம், ஒவ்வொரு தினப்பலனும் வருட பலன்களும் மாத பலன்களையும் பற்றி பேசிட்டு வரோம். இன்றைக்கி பாருங்களேன், இந்த தை மாதத்தினுடைய 12 ராசியினருக்கும் ஏற்படக்கூடிய பலன்கள் பொதுவான பலன்களாக பேசுவோம். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகர்களுக்கும் அவர்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசா புத்தியை வச்சு பலன்களை இன்னும் குறிப்பாக பிரித்து எடுத்துக்கிட்டே வரலாம். சரி, இதில் பாருங்களேன், இந்த மாத பலன்னு சொல்கிறோம். தை மாதத்திற்குன்னு ஒரு சிறப்புண்டு. தை பிறந்தாலே வழி பிறக்கும்னு சொல்லுவோம். என்னென்னா, நாம் விதைச்சதையெல்லாம் அறுவடை எடுக்கக்கூடிய மாதமாக. எதையெல்லாம் நாம் செய்த புண்ணிய விதைகளையெல்லாம் இந்த தை மாதத்தில் அறுவடைக்கு வருமா. நாம் நிறைய செஞ்சுருப்போம், நிறைய சிரமங்கள்லாம் இருந்திருக்கும் வாழ்க்கையில், நிறைய நன்மையான பலன்கள்லாம் செய்திருப்போம். எப்போ இந்த நன்மையான விதைகளுக்கெல்லாம் நாம் விதைத்த நன்மைகளெல்லாம் அறுவடைக்கு வரும்னா அந்த தை மாதத்தில் வருமா. அற்புதமான மாதம் தை மாதம். எதை ஜோதிட ரீதியாகவும் சொல்லலாம், இந்த விஷயத்தை ஜோதிட ரீதியாகவும் சொல்லலாமா. என்னன்னா, சூரிய பகவான் சுழற்சியில் சனி பகவானுடைய வீட்டில், அதாவது மகரத்தில் வந்து அமரக்கூடிய ஒரு மாத காலம், இதை தான் தை மாதம்னு சொல்கிறோம். சனி பகவான் யாருன்னா கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கர்மக்காரகன்னாவே நாம் எதை செய்தோமோ அதை அனுபவிக்க வைக்கக்கூடிய கிரகம். நம்ம நிறைய துன்பத்தில் இருந்திருந்தாலும் நாம் செய்த புண்ணிய கர்ம பலன்களை எல்லாம் இந்த தை மாதத்தில் அனுபவிக்க முடியுமா. காலபுருஷ தத்துவத்திற்கு 10ஆம் வீடு கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல சூரியன் வருகின்றார். இந்த வீட்டிற்குரிய கிரகம் சனி பகவான். 10, 11 தொழில், அதே போல லாபம் ரெண்டுமே காலபுருஷ தத்துவத்திற்கு 10, 11 சொல்லக்கூடிய தொழில் லாபத்திற்குண்டான கிரகம் சனி பகவான். அவருடைய வீட்டில் சூரியன் சஞ்சரித்து வருகின்றார். நாம் செய்த புண்ணிய பலன்களை எல்லாம் அறுவடைக்கு உண்டான காலம். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்கிறோம். தை மாதம் எப்பொழுதுமே தமிழர்களுக்கு திருவிழாவிற்கு அற்புதமான மாதம். இதில் தான் பொங்கல் வருது, மாட்டு பொங்கல் வருது. தமிழர்களுடைய அற்புதமான மாதங்களில் திருவிழா மாதமாக கணிக்கக்கூடிய இந்த தை மாதம் சிறப்பான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக, 12 ராசியினருக்கும் தனித்தனியாக பொதுவான கருத்துக்களாக ராசி பலன்களை பார்ப்போமே. சோபக்கிருது வருடம் தை மாதம் மீன ராசி நண்பர்களுக்குண்டான ராசி பலன். மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் 2ல் குரு பகவான், தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் குரு பகவான். உங்களுடைய வார்த்தைக்கு ரொம்ப ஒரு முக்கியத்துவம் இருக்கும். உங்கள் குடும்ப ஜனங்களில் உங்களுடைய பேச்சுக்கும் உங்களுடைய வார்த்தைக்கும் ஒரு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். பொருளாதாரம் ஏதோ ஒரு வகையில் பணங்கள் நமக்கு விரயங்கள், பணங்களில் இருக்கக்கூடிய சனி பகவான் நிறைய விரயங்களை கொடுத்தாலும் தேவையில்லாத அலைச்சல்களை கொடுத்தாலும் பொருள் வந்து தான் நமக்கு செலவாக போகுது. அது ஒரு வகையில் நிறைவான விஷயம்தான். ஏதோ ஒரு வகையில் வருமானம் இருக்குது, அந்த வருமானம் விரயமாகுது. ஏன்னா வருமானமே இல்லாமல் விரயங்கள் நடந்தால் தான் இன்னும் சிக்கல்கள் எல்லாம் ஏற்படுத்தும். ஆகையினால வருமானத்தோடு செலவு செய்ய போகிறோம், தவறில்லை. ஒரு அற்புதமான மாற்றத்திற்குண்டான காலமாக எடுத்துக்கலாம். சரி, இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏதாவது சிறிது காலமாகவே மருத்துவம் சார்ந்த ஏதாவது குறிப்புகள் இருக்குது, மருத்துவம் சார்ந்த ஏதாவது விஷயங்கள் முயற்சி செய்கிறோம், நாங்கள் மருத்துவமனையில் பார்த்துட்டுருக்கோம், எனக்கு மருத்துவம் பலன் கொடுக்கலன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் ஒரு நல்ல அற்புத மாற்றங்கள் நிகழும். உடல் ஆரோக்கியம் இன்னும் பலப்படும், கடன் சுமைகள் எல்லாம் குறையும். கொஞ்சம் சிறிது நாட்களாகவே விரயத்தில் இருந்த மீனராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் கொஞ்சம் கடன் சுமைகளை குறைச்சிக்கலாம், கடன் விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு உயர் அதிகாரிகள்கிட்ட நன்மதிப்போம், வேலையில் ஒரு உங்களுடைய கவனம் அதிகமாக செலுத்துறதும், வேறு வேலையில் இன்னும் ஒரு பதவி உயர்வுக்காகவும் இருக்கக்கூடிய வேலையிலேருந்து இன்னொரு வேலையை அதிகப்படுத்திக்கிறதுக்கும் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கிக்கிறதுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு முதலீடுக்கு போனீங்கன்னா ஒரு அற்புதமான காலம் இந்த காலம். இந்த தை மாதத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் இன்னும் சிறப்பு தான். 4 7க்குரிய புதன் பகவான், அதே போல் 2 8க்குரிய செவ்வாய், அந்த மகரத்தில் போய் செவ்வாய் உச்சமாகிறார் 11ல். 4 7க்குரிய புதன் அந்த இடத்துல போய் அமர்கின்றார். பிப்ரவரி மாதத்தில் புதன் பெயர்ச்சியாகி அங்கே வரார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் போய் இந்த கிரகங்கள் வலுப்படுறது உண்மையிலே ஒரு அற்புதம்தான். இந்த மாதத்தில் இப்போ கொஞ்ச நாட்களாகவே மீனராசி நண்பர்களுக்கு கொஞ்சம் நெருக்கடியான காலங்கள் இருந்தாலும் இந்த தை மாதத்தினுடைய கிரக நிலைகளை எல்லாம் ஆய்வு செய்கின்ற பொழுது ஒரு அற்புதமான வளர்ச்சியும் ஒரு பொருளாதாரத்தில் மேம்பாடும், கணவன் மனைவிக்குள்ளார ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலையும், நண்பர்களால் ஆதாயமான செய்திகளும், புது இடம் வாகனங்கள் அமையக்கூடிய அற்புதமான காலமாக மீனராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் அமைகின்றது. புதுசாக இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வாகனங்கள் வாங்கலாம், ஒரு அற்புதமான காலகட்டங்கள் தான். இருந்தாலும் விரயச்சனி அப்படின்னு சொல்கிறோம். கொஞ்சம் விரயங்கள் காட்டுவது கொஞ்சம் கவனத்திற்குரியதாகவும் இருக்குது, கவனமாகவும் இருக்கணும். அற்புதமான மாதம் தான் மீனராசி நண்பர்களுக்கு. சோபக்கிருது வருடம் தை மாதம் சிறப்பான பலன்கள் உண்டு. நாம் ஒவ்வொரு நாளும் நாம் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு பதிவுகளாக செய்துக்கிட்டே வரோம். இதில் குறிப்பாக பாருங்கள், இந்த ஜோதிடத்தால் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்ம பதிவுகளாக சொல்கிறோம். இதில் என்னென்ன இருக்குது? இந்த இயற்கை சீற்றத்தால் இந்த உலக மக்களுக்கு ஒரு பாதிப்புகள் ஏற்படும், நீர்நிலைகள் எல்லாம் நீர் சார்ந்த பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். இதையெல்லாம் பல குறிப்புகளாக நாம் இந்த புது வருடத்தில், அதாவது தமிழ் புது வருடத்திலிருந்தே நம்ம சித்திரையிலிருந்தே ஒவ்வொரு பதிவுகளாக போட்டுக்கிட்டே வரோம். சரி, இந்த மாதிரி பதிவுகள் கொடுத்துருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் நமக்கு ஒரு மாற்றம் வேணும் இல்லையா? இந்த மாற்றம் யாரால் நடக்கும்? அந்த இறைவனால் மட்டும்தான் இந்த உலக மக்களை காப்பாற்ற முடியும். இந்த இறை சக்தியால் மட்டும்தான் இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு நன்மையை செய்ய வைக்க முடியும் இல்லையா? அப்போ எல்லோரும் சேர்ந்து இந்த இனம் கடந்து, மொழி கடந்து, மதம் கடந்து எல்லோரும் இந்த மனித குலத்தினுடைய நன்மைக்காக நாம் நமக்காக சில வழிபாடுகள்லாம் செய்வோம் இல்லையா? என்ன செய்வோம்? நான் என்னுடைய தொழில் அபிவிருத்தியாகணும், என்னுடைய தேகம் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள்லாம் நல்ல தேக ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு இருக்கணும், இப்படியெல்லாம் வேண்டிக்குவோம். இதெல்லாம் நமக்கான நம்மளுடைய தேவைக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம், வழிபாடுகள் எல்லாம் செய்வோம். இதே போல் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரு நிமிடம் நமக்காக வழிபடுகின்ற பொழுது, நமக்காக பிரார்த்தனை செய்கின்ற பொழுது, நமக்காக நாம் தியானங்கள் செய்கின்ற பொழுது ஒரே ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக இறையே, இறை சக்தியே, அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு அவர் அவர்கள் ஒரு நிமிடம் இந்த மக்கள் நன்மையாக இருக்கட்டும், இந்த மக்களுக்கெல்லாம் நல்லது நடக்கட்டும், இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் இந்த மக்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் கொஞ்சம் பிரார்த்தனைகளாக செய்வோமே. நம்மளுடைய நேயர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைக்கு நாம் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இதையும் சேர்த்து செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். செய்வோம், மாற்றம் நடக்கும். இறைவனுடைய அனுகிரகம், அந்த இறை சக்தியினுடைய அனுகிரகம் இந்த மனித குலத்திற்கு ஒரு நன்மையை கொடுக்குங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து இன்னும் பல பதிவுகளில் நம்ம தொடர்ந்து போவோமே.